வணக்கம் மக்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா மாங்காட்டுக்கு வந்திருக்கோம். மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் பார்க்க போகிறோம். இது வந்து அங்கே போகிறதுக்கு நான் ரோடு, அதாவது குமணஞ்சாவடி ஜங்ஷன்லேருந்து குன்றத்தூர் போகிற ரோடு ரோடு குமணஞ்சாவடிக்கும் குன்றத்தூருக்கும் நடுவில் தான் மாங்காடு இருக்குது. குமணஞ்சாவடி குன்றத்தூர் போகிற ரோட்டில் பூ கடையெல்லாம் இருக்கும். கோயில் என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு தான் ரோடு. கோயில் நுழைவாயில். ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயில் மாங்காடு. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்ச உடனே இடது பக்கம் பொங்கல் வைக்கிற இடம். நிறைய பொங்கல் வச்சிட்ருக்காங்க மக்கள். இந்த ஆபீஸ் அர்ச்சனை டிக்கெட்டு அதெல்லாம் வாங்குகிற இடம். இந்த ஷட்டர் மூடி இருக்கு இல்லையா, இங்கே தான் வந்து இதுக்குள்ளே தான் வெள்ளித்தேர் இருக்குது. மாங்காடு கோ காமாட்சி அம்மன் கோயிலோட வெள்ளித்தேர் இருக்குது. இது மாலையில் தான், சாயங்கால நேரத்தில் தான் அந்த வெள்ளித்தேர் வெளியே எடுப்பாங்க. இன்னொரு நாளைக்கு சாயங்கால நேரத்தில் வரும்போது நான் அந்த தேர் காட்டுறேன். விநாயகர் சன்னதி, விநாயகர் சன்னதி, கருவறை உள்ள உள்ள இடம்.
நவக்கன்னிகைகள் உள்ள இடம். நவக்கன்னிகைகள் நெய்வேத்தியம் செய்கிற பால், அந்த பால் இங்கே பிரசாதமாக இங்கே கொடுப்பாங்க. மக்கள் கியூவில் நிற்கிறாங்க அம்மனை தரிசிக்க. அன்னதானம் வழங்குற இடம் இது. உள்ளதான் அன்னதானம். மகா சுதர்சன ஹோமம் இருபத்தெட்டு ஏழு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேல். அம்மனுக்கு சாத்துவாங்கல்ல, அந்த புடவையெல்லாம் இங்கே ஏலம் விடுவாங்க. நன்றி மக்களே. சப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். கருவறை உள்ள கோபுரம், கோயிலுக்கு உள்ள இது. கோயிலுக்குள்ளே இருக்கிற எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அங்கேருந்து அப்படியே தொகுத்து இங்கே மானிட்டரில் கொடுக்குறாங்க. கருவறை கோபுரம் இந்த மானிட்டர்லேயே காமிச்சிட்டாங்க வெள்ளித்தேரை.
சேவார்த்திகளின் கவனத்திற்கு சேவார்த்திகளின் கவனம். திருக்கோயிலுக்கு சுவாமி தரிசனத்திற்கு வந்திருக்கும் சேவார்த்திகள் தங்கள் உடைமைகளை தாங்களே பத்திரமாக அசம்பாவிதங்கள் இருந்தால் திருக்கோயில் பொறுப்பு இருக்காது. திருக்கோயில் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் கேட்டு நெரிசல் அதிகமாக உள்ள காரணத்தால் சேவார்த்திகள் தங்களது உடைமைகளை.
அன்னதான கூடம்.